வணக்கம். பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று அமரர் விசுவலிங்கம் பொன்னுத்துரை அவர்களின் திதியை முன்னிட்டு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது மனைவி திருமதி இரத்தினேஸ்வரி பொன்னுத்துரை அவர்கள் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்காக நூறு யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். அப்பா நமக்காக வாங்கி வரும் ஒவ்வொரு பொருளும் அவர் காலத்தில் அவருக்கு அது கிடைக்க பெறாதவையாகவே இருந்திருக்கும். மழுங்கி போன அப்பாவின் கண்ணாடியை அணிந்தபோது பூதாகரமா தெரிந்தது எங்களுக்காக அவர் தொலைத்த வாழ்க்கை. தான் கோமாளி வேஷமிட்டு தன் குழந்தையை ஹீரோ ஹீரோயின் ஆக்கும் அப்பா. படிக்க கிடைக்காத புத்தகம் அப்பா. மகனையோ மகளையோ அடித்து விட்டால் அவர்கள் தூங்கிய பின் அவர்கள் அருகில் அமர்ந்து அழுகும் போது தந்தையிடம் காணலாம் ஆயிரம் தாயும் பாசத்தை. தனக்கென எந்த ஆசையும் இல்லாமல் என் ஆசைகளை தத்தெடுத்து கொண்ட என் தந்தையை விடவா ஒரு பெரிய செல்வத்தை அட்சய திருதியை தந்துவிடப் போகிறது. அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது. மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் மாதகல் கிளை. நன்றி.
Mathagal media வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
அப்பா எங்கள் குடும்பத்தின் அருமையான தலைவனென எப்போதும் நான் நினைத்திடவே எந்த மனதில் இடம் பிடித்தாய். அப்பா எங்கள் குடும்பத்தின் அருமையான தலைவனென எப்போதும் நான் நினைத்திடவே.
தேவையாவும் நிறைவேற்றி சிரிக்கும் முகத்துடன் நான் நாடும் தேவையாவும்.
எமது நிர்வாகத்துடன் இணைந்து எமக்கு அன்பையும் ஆதரவினையும் அள்ளி வழங்கும் அன்பான உறவுகளுக்கு எமது அன்பான நன்றிகள். நாங்கள் மாதகல் மக்களுக்கு ஆற்றி வரும் சேவைகளை நீங்கள் பார்வையிடுவதற்கு எமது சேனலை முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாம் தினம் தினம் வெளியிடும் காணொளிகளை இலகுவாக பார்ப்பதற்கு பெல் பட்டினையும் அழுத்திக் கொள்ளுங்கள். பார்வையிடும் நீங்கள் உங்கள் நண்பர்களுடனும் உறவினர்களுடனும் எமது சேனலை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.